நீ பலத்தவனா இருக்கணும்னு, பெருகி இருக்கணும்ன்றது தேவனுடைய ஆசீர்வாதம். உன்மேல் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். அது தேவனுடைய வல்லமை உன் மேல இறங்கி இருக்கு. இந்த வல்லமை உன் மேல் இருப்பதனால நீ பெருகுவாய், நீ பலுகுவாய், நீ விஸ்தரிப்பாய். இந்த விஸ்தரிப்பு எழும்பும் போது எரிச்சல் உண்டாகும். எரிச்சல் முதலாவது நேரடியாக கண்ணுக்கு தெரியாது. ஏதோ வேலை கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா ஜாப் கொடுக்குறாங்க, ரொம்ப வேலை கஷ்டமா இருக்குன்ற மாதிரி ஆரம்பத்தில் தெரியும். அப்புறமா பார்த்தா கொஞ்ச நாள்ல அவங்க நமக்கு விரோதமாய் செய்த சூழ்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அதுக்கப்புறமா சூழ்ச்சியில் நீங்கள் எப்படியோ தப்பிச்சு அப்படியே துவண்டு வெளியே வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நேரடியாகவே உங்களுக்கு விரோதங்கள், சட்டங்கள், உங்களுக்கு விரோதமான பிரமாணங்கள் இயற்றப்படும். ஆனால் கர்த்தருடைய கரம் நம்ம மேல் இருப்பதனால எத்தனை சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டாலும், எத்தனை சதித்திட்டங்கள் போடப்பட்டாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க ஒருவனாலும் முடியாது. ஹல்லேலூயா. நம்முடைய தேசத்தில் இது உண்மையாய் நடக்கும் பாருங்க. எத்தனை சதி செய்தாலும் சரி, எத்தனை சட்டங்கள் போட்டாலும் சரி, எவ்வளவு ஒடுக்கினாலும் சரி, கர்த்தர் சிறியவனை ஆயிரமாக மாற்ற திட்டமிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சிறியவன் பலத்த ஜாதியாவான். அதை யாராலும் தடுக்க முடியாது, எந்த அதிகாரமும் தடுக்க முடியாது. அதிகபட்சம் என்ன செய்யலாம்னா எரிச்சல் ஆகலாமே தவிர அதுக்கு மிஞ்சி என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏனென்றால் பெருக பண்ணுகிறவர் கர்த்தர். எரிச்சல் அடைந்து அவர்கள் இல்பொருள் ஆவார்களே தவிர உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை நீ தேடியும் காண மாட்டாய். ஏனென்றால் கர்த்தர் உன்னை இருக்கிற நிலையிலிருந்து ஆயிரம் மடங்கு விருத்தி ஆகும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. பாலாக் என்ன செய்தான்னா, இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருங்கூட்டத்தை பார்த்தோன்னே பயந்துட்டான். பயந்து போய் பிலேயாம் என்கிற ஒரு மனுஷனை அவன் கூலிக்கு அமர்த்தி இவர்களுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்றான். இவங்களை சபிங்க, இவங்களை சபிச்சிங்கன்னா இவங்கெல்லாம் ஒளிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லி சபிக்க சொல்றான். ஆனா அந்த மனுஷன் சபிக்கிறதுக்குன்னு ஆண்டவர் போகாதன்னாரு, ஆனா போயிட்டான். போனாலும் ஆண்டவர் அவன் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. இவனை சபிக்கிறதுக்காக கூலி கொடுத்தா இவன் போய் என்ன பண்ணிட்டானா, ஜனங்களை போய் ஏற்கனவே இவன் பெருகி இருக்கான், ஏற்கனவே அவன் ஆசீர்வாதமா இருக்கான், இவன் வாயை திறந்து ஆசீர்வாதமா வருது. அப்போ இவன் கேட்குறான், என்னய்யா பண்ற, உன்னை நான் சபிக்கிறதுக்காக அனுப்புனேன், அவனுக்கு நீ ஆசீர்வதிச்சுட்டு வர்றியன்னா அவன் சொல்றான், நான் என்ன பண்ண முடியும், வாயை திறந்து அப்படிதான் வருது, அவனை பார்த்தா என்னதான் வருது, சபிக்கணும்னே வரல. ஏனென்றால் கர்த்தர் அவர்களை ஏற்கனவே என்ன செய்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். அவங்கள யார் சபிக்க முடியும்? சபிக்கவே முடியாது. அவங்க இஸ்ரவேல் என்னும் தேவனுடைய விசேஷ கூட்டம். ஹல்லேலூயா. அவர்கள் ஒப்பில்லாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த ஆசீர்வாதம் மனுஷன் கொடுத்ததல்ல, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். இன்றைக்கு விசுவாசிங்க, ஒரு சிறியவனை ஆயிரமாக மாற்றுவார் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? முதலாவது, a little one will become a company of a thousand.
ஆயிரம் பேர் என்று சொல்லுகிற ஜனக்கூட்டமாய் கர்த்தர் மாற்றுவார். ஜனக்கூட்டம் என்பது அவர்களை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு பயத்தை உண்டாக்கும்படி, எரிச்சலை உண்டாக்கும்படி, அவர்களை நடுங்க பண்ணும்படி கர்த்தர் ஒரு மனுஷனை பெருக பண்ண வல்லவர். ஹல்லேலூயா. அதற்கு விரோதமாக அஃப்ளிக்ஷன் வரலாம், பாண்டேஜ் வரலாம், கான்ஸ்பிரசி வரலாம், டிக்டேட்டிங் டேர்ம்ஸ் வரலாம். Nothing can stop it. எதுவுமே அதை நிறுத்த முடியாது. ஏனென்றால் பெருக பண்ணினவர் கர்த்தர். ஹல்லேலூயா. யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனை ஆசீர்வதித்ததனால் வேதம் சொல்லுது, நீ யார் என்றால் நீ கனிதரும் திராட்சை செடி. வில்வீரர் உன்மேல ரொம்ப எரிச்சலாகி அம்பெல்லாம் எய்தாங்க, ஆனால் அவனுடைய வில்லோ கர்த்தருக்குள்ளே பலத்திருந்தது. எவ்வளவோ அவனை அஃப்ளிக்ட் பண்ணாங்க, எவ்வளோ பாண்டேஜில் போட்டாங்க, போட்டு சிறைச்சாலே அடிச்சு வச்சிருந்தாங்க, கையும் காலையும் தொழுவத்தில் மாட்டி வச்சுட்டாங்க. அவங்களால முடிஞ்சது அவ்வளவுதான். எவ்வளவோ சூழ்ச்சி பண்ணாங்க, அவன் வர்றதுக்கு முன்னாலே இவனை கொலை பண்ணலாம், அப்படி இவனை விற்று போடலாம்லாம் சூழ்ச்சி பண்ணாங்க இல்லையா? அவனுக்கு விரோதமான எல்லா செயல்களையும் ரொம்ப தந்திரமா திட்டம் பண்ணி அவங்க அதிகாரத்துக்கு உட்படுத்திட்டோம்னு நினைச்சாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆரம்பத்துல பார்த்த ஒரு சாதாரண எளிமையான ஒரு பலவீனமான ஒரு படர்ந்து வருகிற ஒரு செடியை போல இருந்த அவனுடைய வாழ்க்கை அவனை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதில் மேலேயே படர்ந்து விடும்படி கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த யோசேப்பினுடைய பதினோரு சகோதரர்கள், அதுல பத்து பேர் தான் இவனுக்கு விரோதிகள். பெஞ்சமினை விட்டுருங்க, பத்து பேர் இவனுக்கு விரோதம் பண்றாங்க. இவர்கள் தான் ரொம்ப பெரிய ஆட்கள் போல தெரியுறாங்க. இவங்க சொல்றதுதான் சட்டம், இவங்க செய்யறதுதான் திட்டம், எல்லாமே இவங்களுக்கு தான், இவங்க நினைக்கிறது தான் நடக்குது. இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு காலம் பார்த்தா இவங்க தான் பெரிய ஆட்களா தெரிஞ்சாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த யோசேப்பு வந்து ஆரம்பத்துல ஒரு சின்ன செடி மாதிரி தான் இருந்தான். கடைசியில பார்த்தா அந்த மதில் மேலேயே என்ன பண்ணிட்டான், படர்ந்துட்டான். அர்த்தம் என்னன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மதில் இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சு. ஏன்னா இப்போ யாரும் மதிலை பார்க்க முடியல, அந்த மதில் மேல இருக்கிற திராட்சை கொடியை தான் பார்த்தாங்க. கர்த்தர் அவனுடைய பேரை எவ்வளோ பெருமைப்படுத்தினார்னா, இந்த பார்வோனுக்கு இவர்கள் என்னுடைய சகோதரர்கள்னு யார் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருந்ததுன்னா யோசேப்பு தான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருந்தது. மைனாரிட்டி மெஜாரிட்டி இன்ட்ரடியூஸ் பண்றார். ஒரே தம்பி பத்து பேரை கொண்டு போய் ராஜாக்கு முன்னாடி நிறுத்தி இவங்கெல்லாம் என் சகோதரர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ற அளவுக்கு கர்த்தர் கொண்டு போயிட்டார். ஏன் தெரியுமா? அவனை பலப்படுத்தினது கர்த்தர். நீங்க இன்றைக்கு விசுவாசிங்க, ஆண்டவரே நான் சின்னவனா தான் இருக்கேன், ஆனா உம்முடைய கரம் என் மேல் இருக்கும், ஆனால் இந்த சிறியவனையும் ஆயிரம் பேரை போல பலப்படுத்த நீர் வல்லவர். விசுவாசம் ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னை விரோதிக்கிறவர்கள் முன்பாக என்னை பெருக பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை ஒடுக்கலாம், என்னை அடக்கலாம், எனக்கு விரோதமாக சூழ்ச்சிகள் செய்யலாம், எனக்கு விரோதமாய் சட்டங்களை பிறப்பிக்கலாம், எவ்வளவோ என் வாழ்க்கையை கசப்பாக்குனா கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்குள்ளே இருக்கிறதுனால என்னை தடுக்க ஒருவராலும் முடியவே முடியாது, ஒருவராலும் முடியவே முடியாது, ஒருவராலும் முடியவே முடியாது.
என்னை ஆயிரம் மடங்கு பெருக பண்ணும்படி தேவன் திட்டமிட்டு விட்டார். தேவனே, நீர் சொன்னபடியே செய்து முடிப்பீர். உம்முடைய வார்த்தை உண்மை உள்ளது, நீர் பெருகச் செய்வீர். ஹல்லேலூயா.